செலவுகள் இன்னைக்கு நம்மிடத்துல நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய உலமாக்கள் சொல்லுவாங்க, கரி காசாகின்றது. கரி நெருப்பை எரிக்கப்படக்கூடிய அந்த கரி இருக்கின்றது, அது நெய்வேலியில காசாக அந்த கரியை வித்து பெரிய எக்ஸ்போர்ட், பெரிய அது நாட்டினுடைய மிகப்பெரிய பொருளாதாரத்தினுடைய ஒரு முதன்மையான வருமானம் வருவாய்த்துறையாக நிலக்கரி சுரங்கம் இருந்தது. எனவே கரியை வைத்து காசு காசாக்கப்படுகின்றது. ஆனால் தீபாவளி அன்று காசு கரியாகி காற்றிலே கரைந்து போகின்றது. அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வினுடைய நல்லடியாகலே, கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டா கடந்த ஆண்டிலே தமிழ்நாட்டில் மட்டும் வெடிக்கப்பட்ட பட்டாசுகள் விற்பனையாகி காற்றிலே கரியாகி கரைந்து போன பட்டாசுகளினுடைய செலவு தொகை ஆறாயிரம் கோடி ரூபாய். அல்லாஹ் அக்பர். காசு எவ்வளவு வீணா போச்சு? ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அல்ல, ஆறாயிரம் கோடி ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷ கடந்த வருஷத்திலே தமிழ்நாட்டில் மட்டும் வெடிக்கப்பட்ட வெடிகளினுடைய விரய செலவினுடைய மதிப்பு. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே, இது அவர்களுடைய மத நம்பிக்கை, அவர்களுடைய பண்டிகை, அவர்களுடைய ஒரு பெரும் திருவிழா. நாம அந்த மத நம்பிக்கையிலே தலையிடவில்லை, அதை தடை செய்யவில்லை. ஒரு கட்டம் இன்னொரு புறத்திலே சமூக ஆர்வலர்கள் இது மிகப்பெரிய பொல்யூஷன் கேடு, மிகப்பெரிய மாசு கேடாக அமைந்து கொண்டிருக்கின்றது, இதனால் பெரும் இழப்பை உலகம் முழுவதும் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதாக சொல்லி அவர்களுடைய எச்சரிக்கை எல்லாம் ஒரு புறம், அவர்களுடைய மத நம்பிக்கை, அவர்களுடைய மத கொள்கை, அவர்களுடைய சந்தோஷம், அதற்காக அவர்கள் செய்கிறார்கள், அது அவர்களுக்கு உண்டானது, நாம் அதில் தலையிடல. அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே, நமக்கும் தீபாவளிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் தீபாவளிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு ஒரு ஒரு முஸ்லீம் அல்லாத வீட்டில பட்டாசு வெடிக்குதோ இல்லையோ, முதலாவதாக ஒரு ஈமான்தாரியினுடைய வீட்டுல பட்டாசு வெடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும், யாருமே மறுக்க முடியாது. பெரும் போராட்டங்கள் இருக்கு எல்லா குடும்பம், என்னுடைய குடும்பத்தை முதற்கொண்டு சொல்றேன், பெரும் போராட்டங்களுக்கு மத்தியிலே எவ்வளவு கண்ட்ரோல் முடியுமோ, கட்டுப்படுத்த முடியுமோ அதை எடுத்து சொல்லி கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகள் செய்யப்பட்டுதான் கொண்டிருக்கு. ஆனா பெருங்கொண்ட குடும்பங்கள் அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. அல்லாஹ் பாதுகாப்பானா. கண்ணியமிக்க அல்லாஹ்வினுடைய நல்லடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்ஹலுன் நாஸ் இலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய கடும் கோபத்துக்குரியவர்கள் யார் என்பதாக சொன்னால், வ முப்தஹி ஃபில் இஸ்லாம் சுன்னத்துல் ஜாஹிலியா, இஸ்லாத்துக்கு பிறகு இஸ்லாத்துக்குள் இருந்து கொண்டு ஈமான்தாரியாக முஸ்லிமாக இருந்து கொண்டு அந்த ஈமான்தாரியினுடைய குடும்பத்திலே ஈமானுக்கு மாற்றாக, சுன்னத்துக்கு மாற்றாக ஜாஹிலியத்தினுடைய பிற மத சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய வழிபாடுகளையோ சடங்கு சம்பிரதாயங்களையோ யார் செய்கிறாரோ, எந்த குடும்பம் செய்கின்றதோ, அப்ஹலுன் நாஸ் இலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய கடும் கோபத்துக்கு அந்த குடும்பம் ஆளாகும். இதை நாம மறந்துடக்கூடாது. இந்த உணர்வு நமக்கு வேணும். அல்லாஹ் எங்கள் மீது கோபப்படுறான், என் குழந்தையின் மீது அல்லாஹ் கோபப்படுறான், என் குடும்பத்தார்கள் மீது அல்லாஹ் கோபப்படுறான். தீனுக்கு மாற்றமாக ஒரு காரியம் என் குடும்பத்தில் நடந்துச்சுன்னு சொன்னான். தீபாவளிக்கு நமக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வலா தத்ஹுலு அலல் முஷ்ரிகீன ஃபீ கனாயிசிஹிம், மாற்றார்களுடைய வழிபாடுகளோ அவர்களுடைய ஆலயங்களோ அவர்களுடைய மத வழிபாட்டினுடைய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய இடத்திலே நீங்க ஒரு நிமிடம் கூட நிக்காதீங்கன்னு நபி அவங்க எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. ஈமான் அல்லாத மக்களினுடைய மத வழிபாட்டு முறையோ அவர்களுடைய திருவிழாக்களோ அவர்களுடைய அந்த கொண்டாட்டங்களோ அவர்களுடைய சடங்கு சம்பிரதாயங்கள் நடக்கக்கூடிய இடமாக இருந்துச்சு சொன்னா அந்த இடத்தில் ஒரு நொடி பொழுது கூட நீங்கள் நிற்காதீர்கள். ஏன்? அது அல்லாஹ்வினுடைய கோபத்தை பெற்ற அல்லாஹ்வினுடைய சாபத்துக்குரிய இடம். எப்போது வேண்டும் என்றாலும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வேதனை இறங்கும். கனிமிக்கு அல்லாஹ்வினுடைய நல்லடியாக, என்னங்க பட்டாசு வெடிக்கிறதுனால என்ன ஆயிட போகுது, இதுக்கு போய் இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு இவ்வளவு பெரிய விஷயங்களை சொல்லணுமா அப்படின்னு கேட்கலாம். கண்ணியமிக்க அல்லாஹ்வினுடைய நல்லடியாக, இஸ்லாத்தினுடைய நாடி துடிப்பை உயிர் நாடியை விளங்கி கொள்ளாதவர்களுடைய மனோநிலை என்பதாகத்தான் நான் சொல்லுவேன். பட்டாசு வெடிக்கிறதுனால என்ன ஆக போகுதுன்னு சொல்லி நமக்கு கேள்வி எழுந்தது என்பதாக சொன்னா, ஈமான் இஸ்லாத்தினுடைய உயிர் நாடியை, அந்த நாடி துடிப்பை, ஷரியத்தினுடைய சுன்னத்தினுடைய உன்னதமான உயர்ந்த நாடி துடிப்பை விளங்காத மக்களினுடைய மனோநிலை தான் இப்படி இருக்கும். இன்னும் சொல்ல போனா சொல்லுவாங்க, குழந்தைங்க ஆசைப்படுதுங்க, என்ன செய்கிறது, இதை எப்படி போய் தடுக்கிறது, அது ஆசைப்படுறது ஏதோ சின்ன ஒன்னு ரெண்டு, பெரிய பெரிய ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி வாங்கி கொடுக்க போறோம், ஏதோ ஒன்னு ரெண்டு பக்கத்து வீட்டுக்காரங்க வெடிக்கும் போது வேடிக்கை பார்க்குது, குழந்தைகளுடைய ஆசைக்காக. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையிலே குழந்தைகளுக்கு ஈமான் இஸ்லாத்தை புரிய வைக்கக்கூடிய விஷயத்துல நம்மளால முடியாது என்பதெல்லாம் இல்லை. மனம் இருந்தால் மார்க்கம். எத்தனையோ விஷயங்கள் நம்முடைய குடும்பத்தார்கள், நம்முடைய பிள்ளைகள் மாற்றாக செயல்படும் பொழுது அதை நாம தடுத்து இருக்கோம். ஏன் இந்த விஷயத்தை எங்களால தடுக்க முடியாது? பட்டாசு வெடிக்கிறத எப்படி எங்களால் தடை செய்ய முடியாமல் போயிடும்? குழந்தைங்க ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி எப்படி நம்மளால் அனுமதிக்க முடியும்? என்னுடைய மகன் அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாக நம்ம ஒவ்வொருவருமே சிந்திக்கணும். ஒரு ஊர்ல ஒரு தெருவுல குடியிருக்கும், அந்த தெருவுல இருக்கக்கூடிய ஒரு செல்வந்தரை நாங்க பகைச்சுக்கிட்டோம்னு சொன்னா என்ன ஆகும்? ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய செல்வந்தர் கோடீஸ்வரரா இருக்கார், தெருவுல ஒரு செல்வந்தர் இருக்கார், அவருக்கு அவரை நாங்க பகைச்சுக்கிட்டோம், எங்களுக்கு விரோதி ஆகிட்டார். ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறையினுடைய உயர் அதிகாரியை நாங்க பகைச்சுக்கிட்டோம், அவருக்கு எங்களுக்கு விரோதி ஆயிட்டார், அவர் எங்க மேல கோபமா இருக்கார். நாட்டினுடைய உயர் பொறுப்புகள் இருக்கக்கூடிய உயர் அதிகாரியை நாங்க பகைச்சுக்கிட்டோம், எங்க மேல கோபமா இருக்காங்க. இதனுடைய விபரீத விளைவுகள் என்ன ஆகும், என்ன ஆயிருக்கு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு சாதாரண ஊர்ல இருக்கக்கூடிய நம்ம வீடு போல பத்து வீடு, அவர் ஒரு வீடு, அவர் ஒரு பெரிய செல்வந்தரா இருக்கார், அவரை பகைச்சுக்கிட்டா என்ன நிர்பந்த நிலைக்கு ஆளாக்கப்படுறோம், எவ்வளவு நெருக்கடிகளை இன்னைக்கு சந்திக்கிறோம். ஊர்ல பெரிய அதிகாரிகளை சந்தி அவர்களுக்கு பகைமையை பகைமையை ஏற்படுத்திக்கிட்டோம் சொன்னா என்ன நெருக்கடிகள் ஏற்படுத்தி எல்லாமே தெரியும். நிமிக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியாக எல்லாவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுடைய கோபத்துக்கு நாம் ஆளாகிறோம், நம்முடைய பிள்ளைகள் ஆளாகிடுவாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாகலே அல்லாஹ் பாதுகாக்க. நபி அவங்க எந்த ஒரு இடத்திலும் இந்த தீன்ல இந்த ஷரியத்துல யூத நசாராக்கள் முஷ்ரிக்கீன்களுடைய வாடைகள் கூட வந்துடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு தீபாவளி தெல்ல தெளிவாக நமக்கு தெரியும், அது ஒரு ஷிர்கான வழிபாடு. அதை முன்வைத்து தான் நரகாசுரன் என்ற அந்த ஒரு அரக்கனை கொல்வதற்காகத்தான் நாங்கள் வெடி வைத்து அவனை விரட்டுகிறோம். இது தெளிவாக்கப்பட்ட வரலாறு, அது ஒரு கற்பனை காவியம் எல்லாம் அப்புறம். ஆனால் முழுக்க முழுக்க இது ஒரு ஷிர்க். நபி அவங்க இந்த தீன்ல, இந்த ஷரியத்துல, நம்முடைய ஈமான்தாரிகளுடைய வாழ்க்கையில அவர்களுடைய மாற்றார்களுடைய சின்ன வாசனை கூட வந்துடக்கூடாது. மார்க்கத்தினுடைய சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து பாருங்க. யூதர்களும் நசாராக்களும் மீசையை வளர்ப்பாங்க, தாடியை மலிப்பாங்க. முஃமின்களே, தாடியை வளர விடுங்க, மீசையை கத்தரிப்பு செய்யுங்க. யூதர்களும் நசாராக்களும் முஷ்ரிக்கீன்களும் தங்களுடைய தலைமுடிக்கு சாயம் போட மாட்டாங்க, கருப்பு சாயம் அடிச்சுப்பாங்க, டை அடிச்சுப்பாங்க. நீங்க அவர்களுக்கு மாறு செய்யுங்கள், நீங்கள் மருதாணி இட்டுக் கொள்ளுங்கள். யூதர்களும் நசாராக்களும் தங்களுடைய நோன்புகளில் விரதங்களில் சஹர் செய்ய மாட்டாங்க, நீங்க சஹர் செய்யுங்க. சின்ன சின்ன விஷயம், ஒரு மீசையை கத்தரிப்பதில் இருந்து, ஒரு தலைமுடிக்கு சாயம் பூசுவதில் இருந்து, உணவு சாப்பிடக்கூடிய முறைகள் வரைக்கும், சிறுநீர் கழிக்கக்கூடிய முறை வரைக்கும் யூத நசாராக்கள் முஷ்ரிக்கீன்களுடைய வாடை கூட இந்த சமுதாயத்தில் வரக்கூடாது என்ற விஷயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கையா இருந்திருக்காங்க. சொன்னா நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், இது எவ்வளவு பெரிய ஷிர்கான விஷயம். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியாக நாம நினைத்தால் எத்தனையோ காரியங்களில் நம்முடைய பிள்ளைகளை சமாதானப்படுத்தி அவர்களை சமாதானம் ஆகலன்னு சொன்னா எப்படி சமாதானப்படுத்தணும், எப்படி அவர்களை கண்ட்ரோல் பண்ணணும், அந்த யுக்தியும் எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தா இருக்கான். எனவே நாம உறுதி எடுக்கணும், மாற்றார்களுடைய இந்த கலாச்சாரம், இந்த வெடி கலாச்சாரம், இந்த ஷிர்கான இந்த வழிபாட்டு முறை, இந்த கொண்டாட்டம் எங்களுக்கு வேணாம். அல்லாஹ் ரசூல் தடுத்து இருக்காங்க, உறுதிமொழி எடுக்க கடமைப்பட்டு. ஏன்னா பெருங்கொண்ட பணத்தினுடைய விரயம் அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு சூழல் இந்த செயல்பாடுகள் மூலமாக.